போங்கன்னு அனுப்பிட்டு ரெண்டு நாள் கழித்து எம்ஜிஆர் உளவுத்துறை ஐஜிக்கு ஃபோன் பண்ணி, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அந்த குறிப்பிட்ட நீதிபதிகள் காரை பின்தொடர்ந்து உளவுத்துறைக்கு இதை அனுப்புங்க அப்படின்ட்டு. ஸோ போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு மூணு ஆட்டோவில் போலீஸ்காரவங்களையே ஆட்டோ டிரைவராக போட்டு ஒரு இடத்துல நின்று அந்த குறிப்பிட்ட நீதிபதிகள் போகும்போது ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு எம்ஜிஆர் உத்தரவுப்படி போகிறாங்க. ஸோ எம்ஜிஆர் உத்தரவுப்படி போனால் அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு எம்ஜிஆர்கிட்ட சொல்லும்போது, வீட்டுக்கு போனாலும் நீங்கள் அங்கேயே இருங்க, இரவு அவங்க எங்கே போகிறாங்கன்னு பாருங்கள், ஏன்னா சனி ஞாயிறு லீவு. சரின்னு சொல்லி இரவு மறுபடியும் ஒம்பது மணி அளவில் அந்த தடை உத்தரவை கொடுத்த நீதிபதிகள் வெளில போகிறாங்க வீட்டை விட்டு. ஆட்டோவில் இருந்த போலீஸ்காரவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி போகிறாங்க. ஃபாலோ பண்ணி போனால் அப்போ தமிழ்நாட்டில் மது விலக்கு இருக்குது, மதுவே குடிக்கக்கூடாது, குடித்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது மூணு பேர் போகும்போது நீலாங்கரையை தாண்டி ஒரு பெரிய ரிசார்ட், அது பேர் சொல்ல விரும்பலை, மிகப்பெரிய ரிசார்ட். அந்த ரிசார்ட்டுக்கு உள்ள அந்த நீதிபதிகளின் கார் உள்ளே போகுது. நீதிபதிகளின் கார் உள்ளே போன உடனே எம்ஜிஆருக்கு நியூஸ் கொடுக்குறாங்க, நீதிபதிகளை வந்து இந்த ரெசார்ட்டுக்கு போகிறாங்க, அங்கேயே வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறார். மூணு மணிக்கு அவர்கள் கார் அங்கேருந்து வந்துடுது. வந்த உடனே எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது, மூணு பேரும் உள்ளேருந்து வெளில போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் என்ன சொன்னார், ரைட். மறுநாள் அடுத்த நாளே எம்ஜிஆர் உத்தரவு போடுறாரு. அந்த ரிசார்ட்டு எந்த போலீஸ் ஸ்டேஷனில் வருது? அவங்க சொல்கிறாங்க திருவான்மியூர். அப்போல்லாம் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்லாம் இல்லை, திருவான்மியூர். அந்த திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி அந்த ரிசார்ட்டை ரைடு அடித்து இழுத்து மூடுங்க, சீல் வைங்க எம்ஜிஆர் சொல்கிறார். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே உளவுத்துறை தான் ஐடியா பண்ணுவாங்க, இந்த திட்டமெல்லாம் உளவுத்துறை தான் போடுவாங்க. ஆனால் எம்ஜிஆரே திட்டத்தை சொல்கிறாரு, இதை பண்ணுங்க, சீல் வைங்க. அந்த ரிசார்ட்டுடைய ஓனர் வந்து எம்ஜிஆருக்கு மிகவும் நெருங்கியவர், சீல் வைங்கிறது. ஸோ அந்த ரிசார்ட்டை அப்படியே சுற்றி சீல் வச்சுட்டாங்க.